லைன் இருக்கும், அங்கங்க போட்டிருக்காங்க. போடாத பகுதிக்கு நம்ம இப்போ ஒரு ப்ரொபோசல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம். அந்த ஸ்கீம்ல இல்ல.
இல்லை இல்லை, புதுசாக நான் கேட்கல. இப்போ பாதி தெரு போட்டுன்னு வந்திருக்காங்க, பாதி தெரு நிறுத்திட்டு போனாங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற தெரு போடல.
இல்ல, அது எந்த தெருன்னு சொன்னீங்கன்னா நான் அது வார்டில் கொடுங்க கொடுங்க.
அந்த லெட்டர் கொடுத்து வச்சுன்னு இருக்கேன், கொடுக்குறேங்க.
நம்ம
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள்: நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். பொருள்: ஒரு வினை தன் முன் வைத்தல் நன்மையானவற்றையும் தீமையானவற்றையும் ஆராய்ந்து தீமையை விலக்கி நன்மையில் பொருத்தியவனே பொறுப்பினில் நியமிக்க வேண்டும். ஒருவருடைய நற்குணத்தையும்.
தேதி ஒரு டிவியில ஒரு நிகழ்ச்சி வந்துச்சு. இந்திரா நகர்ல குடியிருப்பு பகுதியில் தண்ணி வசதி இல்லை, கால்வாய் வசதி இல்லைன்ட்டு அந்த நரி
ஒரே ஒரு மாசம் மட்டும் போட்டாங்க. இன்னும் ஒரு வருடம் இருக்குது.
இந்த ஸ்கூல்ல அவங்க பணியாற்றுறதுக்கான சான்றிதழ் ஏதாவது கொடுத்துருக்குறாங்களா ஆஃபீஸ்ல? நீங்க அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க
தொடர்ந்து ஒரு 4-5 மாசம் போட்டுருந்தாங்க, இடையில நிறுத்திட்டாங்க. துணை மேயர் அண்ணன் பேசணும்னா ஒரு மாசம் போட்டாங்க, அதுக்கப்புறம் போடலை.
சார். அது நான் என்னன்னு செக் பண்றேன். அவங்கள டீட்டெயில்ஸ் கொடுக்க சொன்னீங்கன்னா.
அப்புறம் நான் சார்ந்த 12வது வார்டில் 31 பார்க் இருக்கு. அந்த 31 பார்க்கோட நிலைமையும் நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க வரீங்க, எல்லாம் பார்க்குறீங்க. அதுக்கு உண்டான இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். அது மட்டும் அல்லாமல் இன்று இப்பொழுது நம்ம வேலூர் நம்ம மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா என் வார்டில் ஊத்துக்காவா குட்டை இருக்கு, 100 அடி ஊத்துக்காவா குட்டை இருக்கு. அந்த இப்போ மழை காலம் வரும்போது அது வந்த உடனே 100 அடி வந்து சார் 100 அடி மேடம் 100 அடி காவா வந்து 25 அடி, 25 அடி ஒருத்தர் புடிச்சி கட்டிட்டாரு. இன்னொரு 25 அடி இன்னொருத்தர் பூச்சி கட்டிட்டார். இப்போ இருக்குது பார்த்தீங்கன்னா 100 அடி வந்து 10 அடி கூட்டம் தான் இருக்குது. இப்போ வர்றது பார்த்தீங்கன்னா மழைக்காலம். Bank Nagar, Ganapathi garden, Gopalapuram, Sindhu garden ஒரு 20 பகுதிகளுக்கு மூழ்க போகுது. அது மட்டும் இல்லாமல் என் வார்டில் இருக்கிற இடத்த ஒருத்தர் ஒரு தனிநபர், நான் ஆணையர் அம்மா அவர்கள் தனிநபர் ஒருத்தர் வந்து பிளாட் போட்டு கல் போட்டார். பிளாட் போட்டு கல் போட்டார். இது ஒன்று. இன்னொன்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 குடும்பம் நாங்கள் கவுந்தூர் போனோம்னா ஒரு மதிநகர் சாலையில் தான் போனோம். அப்படியாப்பட்ட சாலையை 100 அடி சாலை மற்றும் 30 அடி சாலை குறுக்கே காம்பவுண்ட் போட்டு நான் முறையாக ஆணையர் அம்மாவிடமும் அந்த செந்தில் சார்ட்டையும் கொடுத்தேன். என்னடா பிரச்சனைனா வெறும் காம்பவுண்ட் தான் போட்டேன். உங்ககிட்ட கொடுத்தோன்னே நீங்கள் போய் நோட்டீஸ் ஒட்டினீங்க. நோட்டீஸ் ஒட்டினதுக்கப்புறம் அவன் சீட்டு 10 10 ரூம் கட்டுறான். நோட்டீஸ் ஒட்டினதுக்கப்புறம் இபியில் கரண்ட் தராங்க. இன்றைக்கி எங்கள் வார்டில் ஒரே ஒரு ஏழை ஏழுக்கு கரண்ட் வாங்க முடியல. அந்த இடத்துல யாருமே இல்லை. ஒரே ஒரு 10 10 ரூமில் தராங்க. போலி பத்திரம், போலி ஆன்லைன் பட்டா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காட்பாடி, தாராப்படவேடு, கழிஞ்சூர், காயிநல்லூர் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் ஆன்லைன் பட்டா தரல. அவங்களுக்கு மட்டும் எப்படி ஆன்லைன் பட்டா வந்தது? ஆன்லைன் பட்டா கேன்சல் பண்ணி 100 வருடமாக பாரம்பரியம் நாங்கள் போய்கிற வழியை எங்களுக்கு மீட்டு தரணும். அம்மா உங்ககிட்ட நானே கிட்டத்தட்ட ஒரு 5 முறை பேசினேன், உங்ககிட்ட 5 முறை சொன்னேன். இப்போ பிரச்சனைனா யார் யாரோ மிரட்டுறாங்க. நான் இருபது சொல்றேன்னா இப்போ இந்த ஆக்கிரமிப்புக்காரலாம் மிரட்டுறாங்க. எனக்கோ ஏதோ ஒரு பாதுகாப்புன்னா நீங்கள் தான் பொறுப்பு. இதை நீங்கள் உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் இதுக்கு முன்னாடி எங்கள் ஏரியா ஒரு பஸ்ஸும் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் அதிமுக ஆட்சியில் அம்மா ஆணையராக இருக்கும்போது ஒரு 250 குடும்பம் வீடு எடுக்கணுன்ட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. நாங்கள் வந்து கூப்பிட்டு போனோம். இவங்க வந்து ஆணையர் அம்மா வந்து அந்த 250 குடும்பம் எடுக்கூடாம இன்னி வரைக்கும் அங்கே நிற்க வச்சுங்க, உங்களுக்கு தெரியும். அதே போல் அந்த சேவை போல் இன்று இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் மீட்டு 12வது வார்டில் இருக்கிற ஆக்கிரமிப்பெல்லாம் மீட்டு தரணும்னு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். மாநகராட்சி பத்தணும் 100 அடி ரோடு, 30 அடி ரோடு.
நீ உட்கார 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 மேடம், நீங்க சொல்றீங்க மேடம், அது வந்து அவங்க வந்து பட்டா பிரைவேட் பட்டா லேண்டுன்னு அவங்க சொல்றீங்க. ஆனா அவங்க போலியா பட்டா ரெடி பண்ணி பத்திரமும் போலி பத்திரங்க, அந்த லேண்ட் ஓனரே கிடையாது, போலி பட்டா அது.
அது வந்து ரெவின்யூல வந்து நம்ம சொல்லி
அதான் அப்படி இல்லை மேடம், ரெவன்யூல கேட்டேன் மேடம். அந்த மாதிரி இப்ப சொன்ன மாதிரி ஆன்லைன்ல இது வரைக்கும் காட்பாடியில யாருக்கும் பட்டாவே கொடுக்கல. போலியா தயாரிச்சு பத்திரமும் பட்டாவும் தயார் பண்ணி அவன் பாட்டு பென்சிங் போட்டு இது பண்ணிக்கிறான்.
வா பின்னாடி வாப்பா முரளி.
அவர் சொன்ன இன்னொரு இடம் வந்து நானே கூட்டிட்டு போயிட்டு 2 முறை நானும் வரும் 4 முறை பார்த்தேன். செந்தில் பில்டிங்ஸ் போயிட்டு அந்த 2 பில்டிங் கட்டிடுறாங்க. அது மந்திரி சொல்ற பிடபிள்யூ கசம் குட்டை, அது கைஞ்சூர் ஏரியோட இது 4 முறை கூட்டிட்டு போய் சொன்னேன். ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன மாதிரி காம்பவுண்ட் போட்ட மாதிரி காட்டின பிறகு செந்தில் போய் 4 வாட்டி பார்த்துட்டு வந்தது. அப்புறம் பார்த்தா நான் பக்காவா கட்டி அவன் கேட் போட்டான்.
இல்ல, அந்த குட்டை என்க்ரோச்மெண்ட் அது இமீடியட்டா அது நடவடிக்கை இல்லை சார்.
இல்ல இல்ல மேடம், நாங்க செந்தில் நாங்க கட்டுறப்போ கூட்டிட்டு போய் செந்தில காட்டினோம். நானும் அவர் 2 முறை 4 முறை போய் கூட்டிட்டு போய் காட்டினோம்.
செந்தில் இருக்காப்லையா?
ஆனா நாங்க செந்தில கூட்டிட்டு போய் காட்டினதுக்கு அப்புறம் பக்காவா கட்டி அவன் காம்பவுண்டே போட்டு கேட்டு போட்டு வச்சிருக்கான்.
ஏன் நடவடிக்கை எடுக்கல?
இல்ல இல்ல, செந்தில் வந்து ரொம்ப இதுவா அவர் வந்து லதாஜிக்காகிறாரு, எனக்கு அதுல மாற்றமே கிடையாது. நீங்க அவர் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுங்க மேடம். அந்த இந்த 2-3 மேட்டர்லயுமே நானும் சொல்லிட்டேன். அவர் வந்து ரொம்ப இது வந்து டூ மச்சா இருக்கு. அந்த மந்திரிகிட்ட பல முறை சொல்லிட்டோம். அவங்க பிடபிள்யூ.
அது
அதிமுக ஆட்சியில அம்மா ஆணையராக இருக்கும்போது ஒரு 250 குடும்பம் வீடு எடுக்கணும்ட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. நாங்கள் வந்து கூப்பிட்டு போனோம். இவங்க வந்து ஆணையர் அம்மா வந்து அந்த 250 குடும்பம் எடுக்கிறாங்க. இன்னும் வரைக்கும் அங்கே நிக்க வச்சிங்க, உங்களுக்கு தெரியும். அதே போல் அந்த சைடு இருந்து இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் மீட்டு 12வது வார்டில் இருக்கிற ஆக்கிரமிப்பெல்லாம் மீட்டு தரணும்னு கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், நீங்க சொன்ன அந்த லொகேஷன் வந்து சார், அது வந்து நம்ம ஸ்கீம் ரோட்ல இருக்கு. அது நம்ம கார்பரேஷன் ரோடு கிடையாது. மக்கள் அது வந்து புழக்கத்துல ரோடா பயன்படுத்திட்டு இருந்த இடம். அது பிரைவேட் பட்டா லேண்டு தான். அதனால நம்ம வந்து ஃபோர்சிபிளா அவங்களை அக்யூசிஷன் போறது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கான காம்பன்சேஷன்
நான் 100 அடி ரோடு, இது மாநகராட்சி பேப்பர், மாநகராட்சி பத்தணும்.
நான் இதை சொல்லிடுறேன்.
100 அடி ரோடு, 30 அடி ரோடு.
நீ உட்காரு, உட்காரு, உட்காரு. மேடம், நீங்க சொல்றீங்க மேடம், அது வந்து அவங்க வந்து பட்டா பிரைவேட் பட்டா லேண்டுன்னு அவங்க சொல்றீங்க. ஆனா அவங்க போலியா பட்டா ரெடி பண்ணி பத்திரமும் போலி பத்திரங்க. அந்த லேண்ட் ஓனரே கிடையாதுங்க. அது போலி பத்திரம், போலி பட்டா. அது அப்படி இல்லை மேடம், ரெவன்யூல கேட்டேன் மேடம்.
அது வந்து ரெவென்யூல வந்து நம்ம
அந்த மாதிரி இப்ப சொன்ன மாதிரி ஆன்லைன்ல இது வரைக்கும் காட்பாடியில யாருக்கும் பட்டாவே கொடுக்கல. போலியா ஒரு தயாரிச்சு பத்திரமும் பட்டாவும் தயார் பண்ணி அவன் பாட்டு பென்சிங் போட்டு இது பண்ணிக்கிறான். அவர் சொன்ன இன்னொரு இடம் வந்து நானே கூட்டிட்டு போயிட்டு 2 முறை நானும் வரும் 4 முறை பார்த்தேன். செந்தில் பில்டிங் இன்ஸ்பெக்டர் போயிட்டு அந்த 2 பில்டிங் கட்டிக்கிறாங்க. அது மாதிரி சொல்ல பிடபிள்யூ கசம் குட்டை இதை பத்தி சொன்னா அவர் வந்து அதை வந்து அவர் வந்து இப்போ ரெக்கார்டு எந்த உதவியும் செய்யறதில்லை. அந்த குட்டையில் இருக்கிற பில்டிங் 4 முறை சொல்லிட்டேன் செந்திலுக்கு, நடவடிக்கையே இல்லை.